Welcome to all in one Nandini channel. நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. All in one Nandini channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கண்ணாடி வளையல் உடைஞ்சு போனாலோ கண்ணாடி வளையல் கனவுல வந்தாலோ என்ன நமக்கு பலன்கள் வரும் அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். மனிதர்களாக பிறந்த எல்லாருக்குமே கனவு வரக்கூடிய ஒன்று தாங்க. பலவிதமான வகையில் வரும். அவற்றில் ஒரு சில கனவுகள் மட்டும்தான் நமக்கு நினைவில் இருக்கும், ஒரு சில கனவுகள் நினைவில் இருக்காது. ஆனால் நாம் காணும் கனவுகள் எல்லாமே நம்ம எதிர்காலத்தில் நமக்கோ இல்லைன்னா நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கோ ஏதோ ஒன்று நடக்க போகிறதுங்கிறத குறிக்கக்கூடியது தான். அதாவது ஒவ்வொரு கனவும் ஒவ்வொரு பலனை கொடுத்து அதனால் நமக்கு வரும் கனவுகளின் அர்த்தம் என்ன அப்படிங்கிறதையும் பற்றி பல பேருக்கு தெரியாது. கனவுகளின் அர்த்தத்தை பட்டியலை பாட்டியிடம்தான் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். அதே போல் கண்ணாடி வளையல் நம்ம கனவுல வந்தால் என்னென்ன மாதிரியான பலன்கள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது கண்ணாடி வளையல் வந்து க கனவுல கண்டிங்கன்னா சுப நிகழ்ச்சிகளான முயற்சிகள் கைகூடும் அப்படிங்கிறதையும் குறிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்மறையான எண்ணங்கள் வரவிருப்பதையும் மனதில் உள்ள அனைத்துமே வெளிப்படையாக சொல்லாமல் பிறரிடம் கூச்சப்பட்டு கொண்டு கூறாமல் இருப்பதை குறிக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மிகப்பெரிய ஆசைகளும் குறிக்கோளும் நிறைவேற இருப்பதை குறிக்குது. இதுவே வந்து வளையல்கள் வந்து நிறைய இருப்பதை போல், அதாவது கையில் நிறைய போட்டிருக்க மாதிரியோ இல்லை வந்து நிறைய வந்து கடைகளில் வச்சுருக்கிற மாதிரியான கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. வளையல்கள் நிறைய இருப்பதை பார்க்கறது போல கனவு கண்டா துரதிர்ஷ்டம் வரவிருப்பதையும் பிறரிடம் மரியாதை இழக்க இருப்பதையும் நண்பர்கள் அன்புக்குரியவங்க கிட்ட விரோதம் வர இருப்பதையும் பேசும் வார்த்தைகளை கவனமாக பேச அறிவுறுத்தியும் ஆன்மீக சிந்தனை அதிகரிக்க இருப்பதையும் குறிக்கக்கூடியதுங்க. இதுவே பச்சை நிற வளையலை கனவுல கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அதாவது பச்சை நிற கண்ணாடி வளையல் கனவுல வந்தால் வாழ்க்கையில் வெற்றி அடைய போவதையும் தனது குறிக்கோளை அடைய தன்னம்பிக்கையாக உழைக்க இருப்பதையும் அனைவர்கிட்டையும் இரக்க குணத்தோட நடந்து கொள்வதையும் குறிக்கக்கூடியது தான் இந்த கலர் உங்கள் கனவுல வர்றதுக்கான காரணங்க. இதுவே உங்கள் கனவுல சிவப்பு நிற வளையல் கனவுல வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுடைய கனவுல சிவப்பு நிற வளையல் வந்தால் உங்களுக்கு புதிய சுதந்திரம் கிடைக்க போவதை, அதே மாதிரி மனசோர்வும் உடற்சோர்வும் வர இருப்பதையும் குறிக்குதுங்க.
இதுவே வந்து கண்ணாடி வளையல் உடைந்தது போல், அதாவது உடையிறது போல் கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. கண்ணாடி வளையல் உடைவது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் இருக்கிறவங்க இல்லைன்னா உறவினர்கள் உறவினர்களோட விபத்து இல்லைன்னா உடல்நல பிரச்சனை ஏற்பட போவதை குறிக்கக்கூடியதுங்க. ஒருவேளை உங்களுக்கு உடல்நல பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் அக்கறை எடுத்து ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. உங்களுடைய கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் கண்ட கனவுக்கான நேரம் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.